இப்போ இந்த பேசிக் எக் ரெசிபிஸ்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பிகினர்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு எக் ஆம்லெட்லேருந்து போவோம். எக் ஆம்லெட்டுக்கு ஒரு வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இது வந்து மிளகும் சீரகமும் கலந்த தூள். இதில் வந்து சீரகம் மூணு பங்கு, மிளகு ஒரு பங்கு சேர்த்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். ரசத்துக்கெல்லாம் இதுதான் போடுறது மிளகு சீரகத்தூள். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு இந்த முட்டையில் போட்டுக்கலாம். முட்டைக்கு வேணுங்கிற உப்பு மட்டும் எடுத்துக்குவோம். இந்த முட்டை இந்த உப்பு வெங்காயத்துக்கும் சேர்த்தே போதும். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் போட்டு மல்லி போட்டு பீட் பண்ணிக்கலாம். இதோட நீங்கள் பச்சை மிளகாய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றினா சாஃப்டாக வரும். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க அடியில். அப்போ தான் அடியில் நல்லா எடுக்க வரும். இப்போ இப்போ அடித்து வச்சுருக்க முட்டையை ஊற்றலாம். இப்போ ஒரு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ திருப்பி போடலாம். இந்த சைடு ஒரு நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த சைடு ஒரு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ எடுத்து எடுத்துடலாம் இந்த முட்டை ஆம்லெட்டை. இப்போ முட்டை ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஹாஃப் பாயில் எப்படி ஊற்றுறதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் மிளகு சீரகம், ஒரு முட்டைக்கு வேணுங்கிற அளவு உப்பு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த முட்டை மஞ்சள் வந்து உடையாமல் இருந்துச்சுன்னா ஹாஃப் பாயில் நல்லா வரும். அதனால் ஓடு எடுக்கும்போது அந்த ஓடு மஞ்சளில் குத்திராமல் பார்த்துக்குங்க. மஞ்சளில் குத்திருச்சுன்னா மஞ்சள் உடஞ்சி வெளியில் வந்துடும். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மஞ்சள் உடஞ்சிராமல் ஊற்றுங்க. இப்போ மிளகு சீரகத்தூள் மேலாக தூவி விடலாம். இதிலே உப்பு கலந்துருக்கோம் இல்லையா, அதனால் உப்பு தனியாக போட வேண்டியதில்லை. ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் வேக விட்டிங்கன்னா போதும். அடியில் கருகிறதுக்குள்ளே எடுத்துடணும் அதை.
இப்போ ஹாஃப் பாயில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு முட்டைக்கு வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த முட்டை வந்து பொரியலுக்கும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். முட்டை சாஃப்டாக வரும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது அரை அரை ஸ்பூன் மட்டும் கடுகு எடுத்திருக்கேன். ஒரு முட்டைக்குன்றதுனால ரொம்ப கம்மியாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெங்காயம், இப்போ கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து வ நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதோட கொஞ்சம் மல்லி சேர்த்துக்கலாம். இப்போ அடித்து வச்சுருக்க முட்டையை ஊற்ற போகிறேன். இப்போ முட்டையை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் தனித்தனியாக பிரியும். கிண்டி விடாமல் இருந்தீங்கன்னா பெருசு பெருசாக பிரியும். இப்போ நல்லா முட்டை வெந்துருச்சு, நல்லா பிரிஞ்சும் வந்துருச்சு. இப்போ கடைசியாக அரை ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. மிளகு சீரகத்தூள் இப்படி தூவினா தான் நல்லாயிருக்கும். முட்டையோடு பீட் பண்ணும்போது முட்டை மிளகு சீரகத்தூள் வந்து முட்டை பொரியலுக்கு சேர்க்க வேண்டாம். கடைசியில் இப்படி சேர்த்து மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இப்போ முட்டை மசாலா.
முட்டை மசாலைக்கு ரெண்டு முட்டை அவிச்சு எடுத்துருக்கேன். லேஸ் லேஸாக அப்படி வகுந்துக்குங்க. அப்போ தான் மசாலா நல்லா உள்ளே போய்க்கும். இப்போ முட்டை மசாலைக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் ஒரு ஒரு தக்காளி மட்டும், ரெண்டு முட்டைக்கு ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து அரை டீஸ்பூன் மிளகாத்தூளும் அரை டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்ந்தது சாம்பார் தூள், மஞ்சள் தூள் ஒரு, இது மிளகு சீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. தக்காளி மசிகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. மசாலா தூள் போட்டுக்குவோம். உப்பு ரெண்டு முட்டைக்கு வேணுங்கிற அளவு போடுறேன். இப்போ முட்டையை போட்டு அவிச்சு வச்சுருக்க முட்டையை போட்டு கிண்டலாம். இதோட நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்க்கறதுனா சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு மூணு நிமிஷம் நல்லா மூடி வச்சு வேக வச்சுருங்க. மசாலா எல்லாம் உள்ளே சேரணும். அதனால் ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் மல்லி போட்டுக்கலாம். இப்போ முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ சிம்பிளாக முட்டை தோசை எப்படி ஊற்றலான்னு பார்ப்போம். ஒரு முட்டைக்கு வேணுங்கிற மிளகு சீரகத்தை எடு எடுக்கிறேன். மிளகு சீரகம் கூட போடுறதும் குறைய போடுறதும் உங்களோட விருப்பம். இது வந்து ஒரு முட்டைக்கு வேணும். மிளகு சீரகம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். உப்பு வந்து இந்த அளவு தான் போடணும். ஒரு முட்டைக்கு வேணுங்கிற அளவு இதுதான். இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ இந்த முட்டையை உடச்சி ஊற்றலாம். இந்த மஞ்சத்தாளை உடச்சி ஊற்றிங்கன்னா திருப்பி போடும்போது சீக்கிரம் வெந்துடும். ஆஃப் பாயில் போட்டிங்கன்னா இந்த மஞ்சத்தாளை உடச்சி விட வேண்டாம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோம்ல மிளகு சீரகத்தூள், அது போட போகிறேன். மிளகு சீரகத்தூள் உப்பு போட்டுருவேன். உப்பு போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோம் இல்லையா, அதை சே அதை சேர்க்குறேன். ஒரு ஒரு நிமிஷம் அந்த சைடு வேகட்டும். இப்போ இந்த சைடு திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் வெந்துருச்சான்னு பார்க்க லேசாக அந்த இடத்துல அப்படி விளக்கி விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள், கொஞ்சம் அந்த மஞ்சள் வந்து வேகாமல் இருக்குது. அதனால் ஒரு இன்னும் ரெண்டு இன்னும் ஒரு நிமிஷம் இருந்துச்சுன்னா அந்த மஞ்சள் வெந்துடும். இப்போ சிம்பிள் முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேசிக் எக் ரெசிபீஸ்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.